நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அற்புதமான முறை. இது வந்து சைக்கோ சிம்பாலஜி அப்படிங்கிற ஒரு முறையிலேருந்து நான் சொல்கிறேன். இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற காரியம் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான முறை. இந்த பகுதிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய ஓம் கோரக்கர் பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாவும் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த சைக்கோ சிம்பாலஜிங்கிறது ஒவ்வொரு சிம்பிள், அதாவது ஒவ்வொரு வடிவத்திற்கும் ஒவ்வொரு விதமான ஆற்றலும் அதற்கான அதிர்வலைகளும் அதற்கான பலன்களும் உண்டு. அது வந்து அறிவியல் ரீதியாகவே நிரூபிக்கப்பட்டது. அப்படிப்பட்டதில் வந்து இப்போ நான் தரக்கூடிய இந்த சிம்பிளை வந்து நீங்கள் வந்து உங்கள் கண்ணில் படுற எந்த இடம், நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்களா, உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் எங்கெங்கெல்லாம் பார்க்குறீங்க, உங்கள் வீட்டில் அங்கங்கே அங்கங்கே செவுத்தில் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டி வச்சுக்கோங்க. முடிஞ்சதுன்னா உங்கள் உடம்புல ஒரு டேட்டு, பர்மனெண்ட் டேட்டுவாகவே போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. வலது கையில் போடணும், சரிங்களா? ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி வலது கையில் இந்த டேட்டுவை போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா நீங்கள் எந்த காரியத்தில் நீங்கள் இறங்குனாலும் அந்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிட்டும், தோல்வி எதுவுமே கிட்டவே கிட்டாது. ஏன்னா இந்த சிம்பிளில் உள்ள அவ்வளவு ஆற்றல்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மரம், வீணை, நாகப்பாம்பு, ஒரு கப்பல், வில், நட்சத்திரம், வைரம், இந்த உருவங்கள் பதிக்கப்பட்டிருக்கும். இது ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு ஆற்றல் உண்டு. இந்த உருவங்களானது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் வெற்றி மட்டுமே நிற்கும். அது மட்டுமின்றி செல்வ நிலையானது மேம்பாடு அடையும். உங்களுக்கு அந்த பொருளாதார நிலையானது மேம்பாடு அடையும். உங்கள் குடும்ப சூழ்நிலையானது ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான நிலைக்கு கொண்டு வரும். குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் நடக்காது, சந்தோஷமாக இருப்பீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. இதை பார்க்க சின்ன சிம்பிள் மாதிரி இருக்கும், ஆனால் இதோடைய பலன்னு பார்த்தீங்கன்னா அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடும். நீ வரும் வீடியோக்களில் வந்து நான் நிறையா சிம்பிள் போட பார்க்குறேன். ஒவ்வொரு பலனுக்கும் ஒவ்வொரு சிம்பிள்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஸோ அதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இதையும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.